மட்டும் எடு. அவன் கை தெரிஞ்சா போதும்.
ஆமா, கை மட்டும் தான் தெரியும்.
கை வேற அழகா இருக்குன்னு சொல்லிடுவாங்களே.
ஏற்கனவே கால் மட்டும் தெரிஞ்சிச்சு. அது மாதிரி இப்ப கை.
கையை அழகா இருக்குன்னு சொல்லிடுவாங்களே.
இது எந்த ஆணுடைய கை என்று கண்டுபிடிங்கள்.
ஏ, வளையெல்லாம் போட்டு.
அதானே, அது வேற சொல்றாங்க. சும்மா ரெண்டு கையிலயும் வேற வளையல் இருக்குடி. அச்சச்சோ, தப்பு பண்ணிட்டேனே.
அப்படியா?
இன்னைக்குன்னு பார்த்து நீ போட்ட.
ம்.
என்ன சாப்பிட்டடி? வரிக்கு வேற நல்லா இருக்கு தானே?
ஆமாடி, அது சக்கரை இல்லாம இருக்கும்.
அது சக்கரை போட்டாங்களா?
அப்படியா?
ஆமா, அவங்களுக்கு தெரியாது.
ம்.
விமலா அத்தை கால் பண்றாங்க.
ம்.
விமலா அத்தை.
மேக்கப் இல்லாம இருக்கேடி.
பரவாயில்லடி. ம்.
மேக்கப் இல்லாம எவ்வளவு அழகா இருக்கேன்னு பாருங்க என்ன அப்படின்னு சொல்லி
ம். அவ்வளோதானா?
நீ விளக்கு.
டீ அவ்வளவுதான். நான் வலிக்க எப்படி சாப்பிடுவேன்?
வரைக்கும் லாஸ்ட்டாக தின்னுக்கிறேன் விடு.
இல்ல, அவ்வளவுதான்.
ம்.
என்னடி நல்லா ஊறி ஒட்டிடுச்சு வர மாட்டேங்குது.
இல்லைடா, சாப்பிட்டுக்கிறேன், நான் வலிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படி இல்லை, கீழே உழுகாம வாயில உழுகும்ல. டம்ளர் டம்ளர் எப்படி
இதையும் காட்டி இதை மருந்துனையா. ம். எனக்கு அனுப்பிச்சி வச்சுட்டா தங்க ஆண்டி நம்பர் இருக்கா?
எங்கள் வீட்டில் மருதனையை உடச்சி எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம் சேர்ந்து உருவிட்டு இதை அங்கேயே அரைச்சி உடனே கையில் வச்சோம். என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரெண்டு கையிலையும் வச்சு விட்டாங்க. எனக்கு வந்து டீ வேணும், அப்புறம் பிஸ்கெட் வேணும்னவும் ரெண்டு பேரும் ஆளுக்கு மாறி மாறி ஊட்டி விட்டாங்கங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த மாதிரி நல்ல உறவுகளோட எப்பயும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே சந்தோஷம் நிலச்சிருக்கும், கவலை இருக்காது, அது மறந்து போகும். பாய்.